ஒவ்வொரு காலகட்டத்திலும் இந்த சித்தர்களுக்கு ஒரு ஒரு பேர் இருக்கு. சிவன் காலத்துல அவங்களுக்கு சித்தர்னு பேர். முருகன் காலத்துல வந்து அண்ணல்னு பேர். சித்தர் அண்ணல், சித்தர் அண்ணாமலை எல்லாம் முருகனோட சம்பந்தப்பட்டது. அண்ணல்னு பேர். ழகரத்துக்கும் மேலெண்ணத்துக்கும் தொடர்பு. ஸோ ழகரத்தை உருவாக்குனது முருகன், அதனால அது அண்ணல் அப்படின்ட்டு. அப்புறம் ராவணேந்திர காலத்திலையும் சித்தரா தான் இருக்கணும். ஏன்னா அவங்க இப்ப சித்தர் பாரம்பரியத்தில் வராங்க, சிவன் பாரம்பரியத்தில் சித்தரா இருக்கணும். கிருஷ்ணன் காலத்துல ஞானிகள்னு பேரு. விஷ்ணு காலத்துல அறிவர் அப்படின்னு பேர். இப்ப அந்த அறிவர்ன்ற பேர் வந்து, அதாவது சிவன் வந்து ஒரு சிறிய குருகுலம் தான் வச்சிருந்தார். அவருக்கு குருகுலத்தினுடைய தொடக்கம் தான் அது. முருகன் தான் ஒரு முறையான குருகுலம், அதுக்கு 7 வண்ண கோட்பாடு அந்த மாதிரி சொல்லிட்டு அதுக்கு ஒரு முறையான குருகுலம், வண்ண கோட்பாடு எல்லாம் சேர்த்து இது பண்ணாரு. அதன் பிறகு நீங்க குருகுலம்ன்றது வந்து ராவணேந்திர குருகுலத்தை பத்தி நம்ம ரொம்ப கேள்விப்படுறதில்லை. ஏன்னா அவங்க வரலாறு முழுசா இருட்டடிக்கப்பட்டிருக்கு. அது எதிர்காலத்தில் வேணா நம்ம கண்டுபிடிக்கலாம் நம்ம. அதுக்கப்புறம் நீங்க இங்க வந்தீங்கன்னா கிருஷ்ணன் சபரிமலையில குருகுலம் ஆரம்பிச்சாருன்னு இப்ப நாம கண்டுபிடிச்சு அதை திருவள்ளுவர்ன்றது முருகனும் கிருஷ்ணனும் தான் கண்டுபிடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் ஐயப்பன் என்பது கிருஷ்ணனும் பஞ்சபாண்டியனும் தான் நாம் கண்டுபிடிச்சிருக்கிறோம். அப்ப அவர் சபரிமலை குருகுலத்தை தொடங்கினவர் வந்து கிருஷ்ணர். முருகன் குருகுலத்தை தொடங்கியிருந்தாரு, அது ஆசீவ குருகுலம்னு சொல்றோம். அதாவது வந்து சமண குருகுலம்னு சொல்லலாம். அதை ஆசீவன்ற பேர் அப்ப வரல, சமண குருகுலம். ஆனா அது எசென்ஷியலி இது வந்து ஆசீவகம் தான். கிருஷ்ணனுக்கு அப்புறம் திருமால் காலத்துல வந்து அறிவர் பள்ளிகள்னு அழைக்கப்பட்டன அந்த குருகுலங்கள். அதான் திரு சிறார் பள்ளி அப்படின்னு இருக்கு. அந்த குழந்தைகளை சிறு வயதிலிருந்தே 6 வயதில் எடுத்து அவங்களுக்கு 18 வயது வரைக்கும் அவங்களுக்கு வந்து முதுகலை படிப்பை கொடுத்து அவர்களுக்கு வாழ்க்கையில் வாழ அனுப்பி வைப்பதுன்ற பேரு. அந்த குருகுல வாழ்க்கை வந்து திருமாலும் ஆரம்பிச்சிருக்காருன்றதால தான் திரு சிறார் பள்ளின்னு இன்னைக்கு அந்த ஊருக்கு பேர் இருக்கு. அப்ப ரொம்ப தெளிவான தடயங்கள் இருக்குது. அப்ப பள்ளின்றது வந்து பாத்தீங்கன்னா அப்ப அது வந்து விவசாய நிலம் தொடங்கிடுச்சுன்னு அர்த்தம். திருமால் காலத்துல இது வந்து இங்க தரையில தான் இருக்குது அவருடைய பள்ளிக்கூடங்கள் இல்லையா, அந்த சமதளத்தில் தான் இருக்குது. அங்க வந்து ஏற்கனவே விவசாயங்கள் தொடங்கப்பட்டுருச்சு. அதனால தான் அது வந்து திரு சிறார் பள்ளின்னு வந்து, அது ஏன்னா வள்ளி என்பது முருகனின் துவார்த்த மனைவியான வள்ளியை குறிக்குது. அது வந்து விவசாயம் தொடங்கியதை குறிக்கிறது. ஸோ அதனால வந்து விவசாயம் தொடங்கிய பள்ளியில் இருந்த குருகுலங்களுக்கு பள்ளிகள்னு பேர், வேற ஒன்றும் கிடையாது. பள்ளின்ற பேர் எப்படி வருதுன்னா, விவசாயம் தொடங்கிய நிலத்தில் இருந்த அந்த நிலத்துக்கு பள்ளின்னு பேரு. அந்த இடத்துல இருந்த குருகுலங்களுக்கு வந்து அந்த வள்ளி என்ற இடத்து இடவாகு பெயர் வச்சு வள்ளின்றது பள்ளின்னு மருவிச்சு. திருசிறார் பள்ளின்றது வந்து திருமால் ஆரம்பிச்ச குருகுலம். அப்ப ஒரு ஒரு காலகட்டத்திலையும் இந்த அறிவர் அந்த எப்படிலாம் அந்த இது பெயர்கள் மாறி வந்திருக்குன்னு பார்க்கிறோம்.